வணக்கம். செய்திகள் வாசிப்பது விஜயன். போச்சம்பள்ளி அருகே கொடமாண்டப்பட்டி கிராமத்தில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திம்மராய பெருமாள் சுவாமி தேர் திருவிழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே கொடமாண்டப்பட்டி ஊராட்சியில் கொடமாண்டப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ திம்மராய பெருமாள் கோயில் தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கோயில் தர்மகர்த்தா பி. மாணிக்க கவுண்டர் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் தேர் திருவிழாவில் மாவிளக்கு எடுத்துக்கொண்டு முக்கிய வீதி வழியாக சென்று கோவிலை தேர் வந்தடைந்தது. பின்னர் தமிழரின் பாரம்பரியமான தப்பட்டை மற்றும் தெருக்கூத்து நாடகம் அர்ஜுன தபசு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் விழாக்குழுவினருக்கு சால்வை அணிவித்து வரவேற்கப்பட்டது. ஊர் பொதுமக்கள் விழாவை சிறப்பித்தனர்.